சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் கண்ணாடி கூண்டு பாலம் என பல்வேறு நவீன வசதிகள் செய்யப்பட்டுள்ள நிலையில் படகு பயணத்திற்கான கட்டணம் அதிரடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இதுகுறித்து பார்க்கலாம் வரக்கூடிய செய்தி தொகுப்பில் விரிவாக.
தமிழக கேரள எல்லை மாவட்டமான கன்னியாகுமரி சர்வதேச சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. கன்னியாகுமரியில் இயற்கையாகவே பல்வேறு சிறப்புகள் அமைந்துள்ளன. இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், வங்காள விரிகுடா ஆகிய முக்கடல்களும் சங்கமிக்கும் இடமாக திகழ்கிறது கன்னியாகுமரி. முக்கடல்களின் சங்கமத்தில் சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனத்தை காணும் ஒரு தனித்துவமான அனுபவத்தை தருகிறது கன்னியாகுமரி. அத்துடன் அழகிய கடற்கரைகள், பாறைகள் என பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ளது கன்னியாகுமரி மாவட்டம். அது மட்டுமா, சிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் நூற்றி முப்பத்து மூன்று அடி உயரம் கொண்ட திருவள்ளுவர் சிலை விவேகானந்தரின் தத்துவங்கள் மற்றும் வாழ்க்கை குறித்து தத்துவங்களை விவரிக்கும் விவேகானந்தர் நினைவு பாறை தனி சிறப்பு கொண்டுள்ளது. இந்த சிறப்புகளுக்கெல்லாம் மகுடம் சூட்டும் வகையில் திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்தர் பாறையையும் இணைக்கும் வகையில் கண்ணாடி கூண்டு பாலம் மிக மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. அதிலும் கண்ணாடி பாலத்தின் மீது நடக்கும்போது நமது பாதத்தின் கீழே கடல் அலையும் பாறைகளையும் காணும்போது இனம் புரியாத உற்சாகம் நம்மை தொற்றிக் கொள்கிறது. அதிலும் குழந்தைகள் நடக்கும்போது கடல் அலைகளைக் கண்டு அஞ்சுவதும் பிஞ்சு பாதங்களை மெல்ல மெல்ல வைத்து நடக்கும் அழகே தனிதான். இதனால் கன்னியாகுமரிக்கு வரும் ரசிகர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் பெரும்பாலும் கடலின் நடுவே உள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலை, கண்ணாடி கூண்டு பாலம் ஆகியவற்றை காணவே அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனால் படகு சவாரி நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கோடை சீசனில் கடந்த இரண்டு மாதத்தில் மட்டும் படகுகளில் சுமார் ஐந்து லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் சுற்றுலா பயணிகள் பயணித்துள்ளனர். இதில் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் சார்பில் மூன்று சுற்றுலா படகுகள் தினசரி காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை இயக்கப்பட்டு வருகிறது. இதற்கு நபர் ஒருவருக்கு கட்டணமாக எழுபத்து ஐந்து ரூபாயும், மாணவர்களுக்கு முப்பது ரூபாயும், வரிசையில் நிற்காமல் செல்ல முன்னூறு ரூபாயும் வசூலிக்கப்பட்டு வந்தது. ஆனால் படகு சவாரி கட்டணத்தை பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் இன்று முதல் உயர்த்தியுள்ளது. அதன்படி சாதாரண கட்டணம் எழுபத்தைந்து ரூபாயிலிருந்து நூறு ரூபாயாகவும், மாணவர்களுக்கு முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. சிறப்பு கட்டணம் முன்னூறு ரூபாயில் எந்த மாற்றமும் இல்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. படகு சவாரியின் கட்டண உயர்வு சுற்றுலா பயணிகளை அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது.
பூம்புகார் கப்பல் கழகம் வந்து செயல்பட்டு இருக்கு. இதோட டிக்கெட் பாத்தீங்கன்னா வந்து பெரியவர்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபாயா இருந்துச்சு, மாணவர்களுக்கு வந்து முப்பத்தி முப்பது ரூபாயா இருந்துச்சு ஆக்சுவலா. இப்ப இன்னைக்கு காலைல பாத்தீங்கன்னா வந்து இதை வந்து பெரியவர்களுக்கு வந்து நூறு ரூபாயும் மாணவர்களுக்கு வந்து நாற்பது ரூபாயுமே உயர்த்திருக்காங்க. இது வந்து அரசு வந்து இது வந்து ஒரு சுற்றுலாத்தலத்தை வந்து ஊக்குவிக்கணுமே தவிர அதை வந்து முடக்க கூடாது ஆக்சுவலா. இதை வந்து வந்து மக்கள் வந்து அதிகமா வர்றாங்கன்னா அங்க வந்து அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து அந்த சுற்றுலாத்தலத்தை வந்து அதிக மக்கள் வந்து வந்து பார்வையிடுறதுக்கு வந்து வசதிகளை செய்து கொடுக்கணும்.
வசதி படைத்தவர்களுக்கு இந்த கட்டண உயர்வு பொருட்டில்லை என்றாலும் குடும்பத்துடன் வரும் சாதாரண மக்களுக்கு இந்த கட்டண உயர்வு சற்று கடினமான ஒன்றாகவே உள்ளது. எனவே ஏழை எளிய மக்களும் செல்லும் வகையில் கட்டண உயர்வை குறைக்க வேண்டும் என்பதே சுற்றுலா பயணிகளின் கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக கன்னியாகுமரி செய்தியாளர் மணிகண்டனுடன் ஷீபா ஜெனட்.